புயல் வரும், வெள்ளம் வரும், பேரிடர் வரும், பயங்கரமா நம்ம பாதிப்போம், வீடுகளை இழப்போம், உயிர்களை இழப்போம், ரோட்ல நிப்போம். ஒன்றிய அரசினுடைய முக்கிய தலைவரா இருக்கக்கூடிய மோடி வரமாட்டாரு, நிம்மி வராது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாட்டங்கள் கூத்தடிப்பது இடத்துல முதல்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இளையராஜா பாட, எங்க ஐயா மோடி கையெழுத்து தாளம் போட, வேற லெவலா இருந்துச்சு. இந்த எய்ம்ஸ் அது பாட்டுக்கு படுத்து கிடக்கே, வெறும் வீடியோ போட்டு எங்களுக்கு ஜோக் காமிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. மெட்ரோ திட்டத்துக்கு ரெண்டாம் கட்ட திட்டத்துக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க. எங்க வரலாற்றை மூடி மறைக்கிற நீங்க ஓட்டு வேணும் என்பதற்காக இங்க வந்து எவ்வளவு பொய் சொல்வீங்க? வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுக்கு இரண்டு நாள் பயணமாக மோடி வந்திருக்காப்ல. அந்த மோடியினுடைய பரிதாபங்கள், பாஜகவினுடைய பஜனை மட பரிதாபங்கள், இதெல்லாம் பேசித்தானே ஆகணும். சிக்கி சீரழிஞ்ச கதையெல்லாம் பேசுவோம். இடையில வச்சு செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. மொத்தமா முடிச்சு விட்டு அனுப்பி விட்டுறலாம். என்ன நடந்தது அப்படின்னா, மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றாருனாலே அல்லது அமைச்சர்கள்லாம் தமிழ்நாட்டுல கொட்டாய போட்டு படுத்திருக்காங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரப்போகுதுன்னு அர்த்தம். இங்கே புயல் வரும், வெள்ளம் வரும், பேரிடர் வரும், பயங்கரமா நம்ம பாதிப்போம், வீடுகளை இழப்போம், உயிர்களை இழப்போம், ரோட்ல நிப்போம். அவ்வளவு மோசமா பாதிக்கப்படுகிற போது இங்க யாரும் வரமாட்டாங்க. ஒன்றிய அரசினுடைய முக்கிய தலைவரா இருக்கக்கூடிய மோடி வரமாட்டாரு, நிம்மி வராது, இப்ப யாருமே வரமாட்டாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாட்டங்கள் கூத்தடிப்பது இடத்துல முதல்ல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ரோடு ஷோ பண்ணனா முன்னாடி வந்து ரோடு ஷோ. மொத்த மந்திரி சபை இங்க கிடக்குதுன்னா என்ன அர்த்தம்? தேர்தலுக்காக சொம்படிக்க வந்திருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் தமிழ்நாட்டுல எடுபடுமா? அதுல இங்க இந்த ராஜேந்திர சோழனை வச்சு இவனுங்க படுத்தின பாடு இருக்கே. ஒருவேளை ராஜேந்திர சோழன் உயிரோட இருந்தா சங்கிலே நான் மிதி மிதிச்சிருப்பார். பஜனை மடம் மாதிரி இருந்துச்சுங்க. இது ஒரு அரசு விழாவாகவே இல்ல, ஒரு பஜனை மடம் மாதிரி இருந்தது. சுண்டல் தான் கொடுக்கல தொன்னையில வச்சு. அது ஒண்ணு கொடுத்திருந்தாங்கன்னா கரெக்டா பஜனை மடமாவே இருந்திருக்கும். இளையராஜா பாட, எங்க ஐயா மோடி கையெழுத்து தாளம் போட, வேற லெவலா இருந்துச்சு. நமக்கு தான் காதுல ரத்தம் வந்துச்சு, அது வேற. பஜனை மடம் மாதிரி. இன்னொன்னு என்னன்னா, மொழிபெயர்க்கிறதுக்குன்னு ஒருத்தர் கூட்டு வந்திருக்காரு. அவர் என்னன்னா இந்தியிலேயே தொகுத்து கொடுக்கிறாரு. நேற்று நடந்த ராஜேந்திர சோழனுடைய விழாவுல இந்தியில தொகுப்புரை எதுக்கு? எதுக்குங்க தொகுத்து கொடுக்கணும் இந்தியில? ஒரு தொகுப்பாளர் தமிழ்ல பேசுறாருல, அவர் ஆங்கிலத்துல பேசணும்னா பேசிட்டு போறாரு. இங்க எதுக்கு வந்து இந்தியில பேசணும்? இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. மோடி பிறந்தது குஜராத்ல தானே, குஜராத்துக்காரனுங்க தானே அப்படியே அள்ளி கொடுக்குறீங்க. மொத்த தொழில் வளங்களையும் இந்திய வளங்களையும் நாட்டின் வளங்களையும் அள்ளி கொடுத்தது குஜராத் முதலாளிகளுக்கு தானே. உங்க மொழி குஜராத்ல பேசுங்க, அதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க தமிழ்நாட்டுல. தாய்மொழியில பேசினாரு என் மனுஷன் அப்படின்னு நாங்க மதிச்சுட்டு போறோம். இங்க வந்து இந்தியில ஆத்துறாரு, தொகுப்புரே இந்தியில இருக்குங்க. இன்னாரு பேசுவாங்க, இன்னாரு பேசுவாங்க, இன்னாரு பேசுவாங்கன்றுவாங்களே, எல்லாமே இந்தியில இருக்கு. ஏதோ அவர் ராஜராஜ சோழனாவே மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருந்தாரு. ஐயோ, அந்த கன்றாவி வேற. இதுல நேத்து வேற இன்னொன்னு நடந்திருக்கு. நேத்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த சங்கி பயலுங்க ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துக்கிட்டு இந்த தூத்துக்குடி விமான நிலையத்தை விரிவாக்கத்தை திறந்து வைக்க போன பிள்ளைல, நம்ம அங்க உசுர கொடுத்து எல்லா வேலையும் பாப்பா வச்சா வந்து ரிப்பன் கட் பண்றதுக்கு வந்துருவாப்புல மோடி. அவர் வந்து நிக்கலங்க, வரக்கூட இல்ல. உடனே திமுக குரூப்பை பார்த்த உடனே இது ஒரு அரசு விழான்றது சங்கி பயல்களுக்கு தான் மண்டையில ஏறாதுல்ல. உடனே மோடி மோடி அந்த பதினஞ்சு பேரு பூரா மோடி பேரை வச்சு ஊரை கொள்ளையடிச்சு தின்ற வயலுங்க உட்காந்துட்டு மோடி மோடின்னு கத்துறானுங்க. அப்புறம் திமுகவுல இருக்கிற பெண்கள்லாம் நிரந்தர முதலமைச்சர் ஸ்டாலின், நிரந்தர முதலமைச்சர் ஸ்டாலின் கத்த பெரிய போட்டியான போட்டியா இருந்திருக்கு. இந்த கூத்து வேற இங்க. என்னத்த சொல்றதுங்க, ஒரு பக்கம் நேத்து பஜனை மடம் நடக்குது, ஒரு பக்கம் வந்து ஓம் சிவாய் ஓம் என்ன இந்த சினிமா படத்துல வர பாட்டை பூரா பாடி மேடையில், ஐயோ அதை எல்லா சேனலும் லைவ் வேற. இந்த கோடி மீடியா இருக்குல்ல, தமிழ்நாட்டினுடைய கோடி மீடியாக்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஞாபகம் வைங்க. இங்க இருக்கிற யூடியூப் கூட நான் மன்னிச்சிருவேன். ஏன்னா அதுல அவங்க அவங்க கட்சி கொள்கைகளை பேசுறாங்க, அவங்க அவங்களுக்கான விஷயங்களை கூட பேசிட்டு போறாங்க. சில நேரம் அவங்க நம்மளையும் போட்டு தா தாளிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கட்டும். ஆனா அவனுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல. ஆனா இந்த கோடி மீடியாக்கள் இருக்குல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், அப்படி ஜால்ரா அடிப்பனாக்கும் வா, வேற லெவல் ஜால்ரா. அதுல மோடி போட்டோ சூட்டு வேற, வேட்டியை வேற கட்டிட்டு வந்திருக்காரு, அதுல துண்டு வேற மடிச்சு போட்டிருக்காரு. இந்த வேட்டி துண்டுக்கெல்லாம் மயங்குற ஆளுகளா நம்ம, இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க, போய் அந்த பக்கம் ஓரமா அப்படின்னு சொல்ற ஆளுங்க நம்ம. இதுல போட்டோ ஷூட் எங்க பார்த்தாலும் நடக்க ஏற இறங்க. அதுல இந்த சங்கி பயில கேப்சர் போட்டாங்க பாருங்க, அதுதாங்க எனக்கு சம காண்டாயிருச்சு. ஏதோ ராஜேந்திர சோழனே உயிரோடு வந்த அளவுக்கு போட்டான். ஒரு பக்கம் ராஜேந்திர சோழனுடைய படத்தை ஏஐல போட்டு கீழே நம்ம பீஸு அதாங்க ஐம்பத்தாறு இன்ச்சு அவர் உட்காந்து தீவம் காட்டுறதை போட்டு அப்படி கம்பேர் பண்ணி போட்டு அடிக்கிறாங்களா. அதுலயும் நம்ம ஆடு அண்ணாமலைய என்ன தெரியுமா போட்டிருக்காங்க, வாழும் ராஜேந்திர சோழன். ஐயோ, ராஜேந்திர சோழன் வம்சம் யாராவது இருந்தா கேளுங்கய்யா, மண்டையிலே குத்திக்கோங்க. இதுங்கெல்லாம் ராஜேந்திர சோழன் வம்சமா, சரி போய் தொலைங்க. ஏன்னா ராஜேந்திர சோழன் வம்சம்னு சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா சோழர்கள் வாழ்க்கையில தான், சோழர்களுடைய அரசாட்சியில தான் பார்ப்பனைங்க உள்ள வந்து அதிகாரத்தை கைப்பற்றினதே. பார்ப்பன பள்ளிகளை உருவாக்குனாங்க, சமஸ்கிருதத்தை பாடமா சொல்லி கொடுத்தானுங்க. அப்பதான் பெண்களை பயங்கரமா கொடுமைப்படுத்தி தேவதாசி முறைய சட்டமாக்கி உள்ள கோயிலுக்குள்ள உட்கார வச்சானுங்க. ஏழை எளிய உழைக்கிற தலித்துகளுடைய நிலங்களை எல்லாம் புடுங்கினாங்க, வரி மேல வரி போட்டு கொன்னாங்க, கொலையை அறுத்தாங்க. அப்போ ராஜராஜ சோழ வம்சம்னா சரிதானே. பாப்பாங்களுக்கு அடியாளா இருக்கிறதானே அவங்க வேலையா இருந்துச்சு. இவனுங்களும் பாப்பானுங்களுக்கு அடியாள் தானே, சரியாத்தியா இருக்கு. அதனால சொல்லிட்டு போங்கன்னு நம்மளும் விட்டுறணும். மோடி வேட்டி சட்டை கட்டிட்டு வந்தாலும் நம்ம ஆளுங்க விரட்டி விரட்டி வெளுத்திருக்கிறாங்க. யாரு? மே செவன்டீன் திக அமைப்புகளை, திராவிடர் இயக்கங்களை சேர்ந்த பல்வேறு இயக்கங்கள், ஆஹ் தலித் இயக்கங்களை சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் அங்கங்க நின்னு அடிச்சிருக்காங்க. congress தாம் பங்குக்கு தெரிக்க விட்டுருக்கு. பெரிய அளவுல நேத்து அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. கருப்பு பலூன் தான், கருப்பு கொடி தான், ஆர்ப்பாட்டம் தான், வேற லெவல்ல பண்ணிருக்கிறாங்க. இந்த மோடி குரூப்பு ஆன்லைன்ல சமூக ஊடகங்கள்ல உருட்டி விட நம்ம ஆளுங்க களத்துல நின்னு சங்கிலே மிதிச்சிருக்காங்க. அது வேற லெவலா இருந்துச்சு. ஆக சங்கிகளுடைய பரிதாபம் பார்க்கவே முடியலங்க, ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. இந்த வேட்டி கட்டிட்டு வந்த உடனே நாமெல்லாம் விழுந்துருவோமா? ஏய், ஒடிசாவில போய் என்னையா சொன்ன, என்ன சொன்ன கேளு.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है, कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
அதாவது ஒடிசாவுல இருக்கிற அந்த கோயில், பெரிய கோயிலினுடைய சாவி எங்க வந்துருச்சு? பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க வந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு. எப்படி போச்சு? பாண்டியன் அனுப்பிட்டாரு. தமிழ்நாட்டுக்காரன் பூரா திருடன்ற மாதிரி. ஏ வர்றவங்களை சோற போட்டு வாழ வைக்கிற ஊரியா தமிழ்நாடு? எவன் ஜோத்துக்கும் ஆசைப்பட்டு புடுங்கி தின்றவங்க இல்லையா நாங்க? எங்களை பார்த்து என்ன சொல்றாப்ல, தமிழ்நாடு தான் திருடிட்டு போயிடுச்சுன்னு தமிழைங்களை திருடுங்களா எங்க ஒடிசாவில காட்டிட்டு போன கூட்டம் தானே இது. பேச்ச பாத்தீங்கல்ல, இந்த கூட்டம் இங்க வந்து நடி நடிப்பை போட்டுக்கிட்டு இருக்கு, உருட்டிக்கிட்டு இருக்கு. வேட்டியை கட்டிட்டு வந்தா நாங்கெல்லாம் மயங்கிருவோம். அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கியா. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கே முன்னுரிமை கொடுப்பேன். யாரு? ஐம்பத்தாறு இன்ச்சு. இது மொத உருட்டு. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமையா? அப்புறம் ஏன் இந்த கல்வி வளர்ச்சி நிதிக்கான இரண்டாயிரத்தி நூத்தி சில்லற கோடி ரூபாயை ஏன் கொடுக்கல? ஓ, அதெல்லாம் இதுல வராதா வளர்ச்சியில? சரி, ஓகே. இந்த எய்ம்ஸ் அது பாட்டுக்கு படுத்து கிடக்கே, வெறும் வீடியோ போட்டு எங்களுக்கு ஜோக் காமிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. மெட்ரோ திட்டத்துக்கு ரெண்டாம் கட்ட திட்டத்துக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்டில ஈவு கேட்டமே, எங்களுக்கு வர வேண்டிய பங்கு அதெல்லாம் வராது. இதுல நூறு நாள் வேலைக்குங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற கிராமத்து பெண்கள் அதிகம். அவங்க பல மாசம் உழைச்ச பிறகு சம்பளம் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்களே, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம. அதெல்லாம் இதுல வராது வளர்ச்சியில. அப்புறம் ஏதோ தமிழர்கள், தமிழர்கள் நாகரிகம், தமிழர் பண்பாடு அப்படின்னு உருட்டி உருட்டி விட்டீங்களே, எங்க மொழிக்கு நீங்க எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க? வெறும் நூறு கோடி ரூபா, நூத்தி சில்லற. எவனும் பேசாத சமஸ்கிருதத்துக்கு யார் எவ்வளவு ஒதுக்குனீங்க? ஆயிரத்தி நானூத்தி சில்லற கோடி. எங்க வந்து எதை உருட்டுறீங்க? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தான் உங்களுக்கு முக்கியம். ஓட்டு பொறுக்க வந்துட்டீங்க. இதுல அவரே சொல்லி சிக்கியிருக்காருங்க. போன முறை அமித்ஷா வந்து சொல்றாரு பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கோம். நம்ம அண்ணன் எல்முருகன் சொல்றாரு பன்னெண்டு லட்சம் கோடி கொடுத்திருக்கோம். வர்றேன் போறேன்னா லட்சக்கணக்கிலே கணக்கு சொல்லிட்டு போறது. ஆனா மோடி இன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை போட்டு உடச்சு விட்டாரு. மோடிக்கு எழுதி கொடுக்குறவன் எவனோ நம்ம ஆளுக போல இருக்கு, ஸ்லீப்பர் செல் வேலையை பார்த்துக்கிட்டான். மோடி தமிழ்நாடு தான் இந்தியாவை வளர்த்து விடுகிறதுன்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை எட்டே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரியா மட்டும் நம்ம கொடுத்திருக்கோம். வெறும் ரெண்டு அஞ்சு வருஷத்துல எட்டே முக்கால் லட்சம். இப்ப பத்து வருஷத்துல நம்ம எவ்வளவு கொடுத்துருப்போம்னு பாருங்க. இப்ப பதினஞ்சாவது வருஷமும் மோடி ஆட்சி டர்ன் ஆகி இருக்கு. அப்ப நம்ம எவ்வளவு கொடுத்துருக்கோம்னு பாருங்க. மொத்தம் அந்த கும்பல் கொடுத்தது எவ்வளவு? மூணு லட்சம் கோடி. இத மேடையிலே வச்சு ஒளறி கொட்டியிருக்காரு மோடி. சிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இங்க வந்து பொய்யெல்லாம் பேசி அடிச்சு விட்டுலாம் போக முடியாது. ஏன்னா நாங்க உடனே உள்ள போய் ஆய்வு பண்ணி மொத்தமா வெளியே போட்டுருவோம். அதனால ஜி உண்மையை ஒத்துக்கிட்டு போயிருக்காரு. தமிழர்கள் நாகரிகம் பண்பாடு. நான் என்ன கேக்குறேன், தமிழர்களின் நாகரிகம் பண்பாடுன்னா கீழடி வராதா? கீழடி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையானது. கிமு எவ்வளவு செழுமையான பண்பாட்டு கூறுகளை கொண்ட நாகரிக நகர சமூகமா இருந்திருக்கு. நகர சமூகம். ஒரு சமூகம் எப்ப நகரத்துக்குள்ள வரும்? மிகப்பெரிய கட்டமைப்புகளை கொண்டு மிகப்பெரிய நாகரிக வளர்ச்சி அடைஞ்ச மாதிரிதான் நகரமே வரும். ஃபேக்டரிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, தங்க நாணயம், எழுத்து. ஒரு நாகரிகம் வளர்ச்சி அடைந்தாதான் எழுத்து வரும், வரி வடிவம் வரும். முத்து கண்டெடுத்திருக்காங்க. ஜி போய் பில்கேட்ஸ்க்கு முத்து கொடுத்தாரு, தூத்துக்குடி முத்து. அது மாதிரி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய முத்து இந்த கீழடியில கிடைச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் அறிக்கை வெளியிட போட மாட்டோம். கொஞ்சமா போடு வருஷத்தை, வருஷத்தை இன்னும் கொஞ்சம் குறை. யோ, இது ஆய்வியா? இது வரலாறு, இது உண்மை, இது அறிவியல். இது நீங்க அடிச்சு விடுற மாதிரி சரஸ்வதி நாகரிகம்னு ரோ இதுல ராமாயணத்தை சொன்னா, மகாபாரதத்துல சொன்னா, வேதத்துல சொன்னான்னு தூக்கிட்டு வந்து நிக்கல. எங்க வரலாற்றை மூடி மறைக்கிற நீங்க ஓட்டு வேணும் என்பதற்காக இங்க வந்து எவ்வளவு போய் சொல்லுவீங்க? ஆபரேஷன் சிந்தூர் போற இடம் வர்ற இடம் பூரா ஆபரேஷன் சிந்தூர் தான். அப்படி என்னத்தை தான் ஆபரேஷன் பண்ணாங்களோ நமக்கு புரியலைங்க. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் நடந்து கொண்டு இருக்கிறது, ஆபரேஷன் சிந்தூர் நடந்து கொண்டு இருக்கிறது. போற மேடையெல்லாம் பேசுறாரு. ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றி அடைந்து விட்டோம். எப்படி வெற்றி அடைவ? நடந்துகிட்டு இருக்கு, அது முடிஞ்சாதான் வெற்றியா தோல்வியான்னு தெரியும். அப்புறம் எப்படி நீ வந்து வெற்றி அடைஞ்சிச்சுன்னு சொல்லுவ? ராகுல் காந்தி வாயிலே மிதிச்சிருக்காரு பாருங்க.
बट बट पीएम का जवाब तो चल रहा है ना, ऑनगोइंग जवाब है।
आप कह रहे हो कि ऑपरेशन सिंदूर ऑनगोइंग है और फिर आप कह रहे हो विक्ट्री हो गई, या या विक्ट्री हो गई या सिंदूर ऑनगोइंग है, और दूसरी साइड से ट्रंप कह रहा है कि भैया सिंदूर को मैंने बंद किया, सिंदूर को मैंने बंद किया, पच्चीस बार बोला है। तो कुछ ना कुछ तो दाल में काला है ना।
सर, फॉरेन पॉलिसी आपको नहीं लगता, क्योंकि फॉरेन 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 पॉलिसी आपको नहीं लगता सर, क्योंकि हमारे यहाँ जब हम ये बात पूरे वर्ल्ड पे रखने गए, फोरम पे गए, कई कई जो देश है उनको गिनती पे गिना जा सकता है जो हमारे साथ आए, लेकिन
नहीं, गिनती गिनती पे भी नहीं गिना जा सकता। किसने सपोर्ट किया?
जी।
किसी ने भी हमारी फॉरेन पॉलिसी की इन्होंने धज्जियां उड़ा दी हैं, किसी ने हमें सपोर्ट नहीं किया।
ஏங்க ரொம்ப சிம்பிள்ங்க. இருபத்தி ஆறு பேரை ஒரு நாட்டுக்குள்ள நுழைஞ்சு பயங்கரவாதிகள் சுட்டு கொண்டுட்டு போயிருக்கான். கொஞ்சம் சந்தோஷமா நிம்மதியா குடும்பத்தோட நாலு இடத்துக்கு போயிட்டு வருவோம்னு வந்த குடும்பங்கள் நாசமா போச்சு, வேற இருந்து போச்சு அந்த குடும்பங்கள். அந்த பெண்கள் எல்லாம் கொலை வெறியா இருந்தாங்க மோடி மேல. மோடிக்கு எதிராக மீடியாக்கெல்லாம் அந்த பெண்கள் கவனமா பேசினாங்க, கடுமையா பேசினாங்க, எச்சரிச்சாங்க, கண்டிச்சாங்க. இதையெல்லாம் மாத்திரணும் அப்படின்றதுக்காக தான் ஐயையோ பாதிக்கப்பட்ட பெண்கள் இஸ்லாமியர்களை பாராட்டுகிறார்கள், உதவி செய்ததை பாராட்டுறாங்க, நம்மள காரி துப்புறாங்களேன்றதுக்காக தான் ஆபரேஷன் சிந்தூர்னு உருட்டி விட்டீங்க. அதுலயும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொன்னாரு, நான் பாகிஸ்தான் போனை போட்டு சொல்லிட்டேங்க, அதுக்கப்புறம் நாங்க போற பாகிஸ்தான் மேலாம் போற தொடுக்கல, பயங்கரவாத இடங்கள்லயா குண்டு போட்டோம், அவங்க தங்கி இருக்கிற இடமா ஒரு ஒன்பது இடத்துல போட்டு விட்டோம், நீங்க குண்டு நீங்க போனை போட்டுட்டு போய் அடிக்கிற வரையும் உட்கார்ந்துட்டு இருப்பேன். ஆனா ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி. அப்புறம் தெரு தெருவா குங்குமம் கொடுக்கறது, அப்புறம் வந்து திரங்கா யாத்திரை, மூவர்ண கொடி யாத்திரை. கூச்சப்படுங்க மிஸ்டர் மோடி, சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வக்கு இல்ல. இன்றைக்கு வரைக்கும் பயங்கரவாதிகள் பிடிபடவே இல்லை. இந்த கேஸ் என்னாச்சுனே வந்து நாடாளுமன்றத்துல பேச விடல. ஒரு வாரமா நாடாளுமன்றம் முடங்கி கிடக்கு. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம வந்து மேடையில எப்படி ஆபரேஷன் சிந்தூர் வெற்றின்னு பேசுறீங்க? கொஞ்சம் மனசாட்சியோட இருங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஓட்டு பெருக்க வந்தா வந்தமா ஓட்டு கேட்டோமா போனோமான்னு இருக்கணும். இந்த உருட்டி விடுற வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்க கூடாது. ஏன்னா நாங்கெல்லாம் படிச்சவங்க, நாங்கெல்லாம் ஒரு நூறாண்டு போராட்ட வரலாறு கொண்டவங்க. எங்களுக்கு பின்னாடி ஒரு பெரும் வரலாறு இருக்கு. இந்த வரலாற்றை நாங்கள் கட்டி காப்போம், பேணி காப்போம், எடுத்துட்டு போவோம், அடுத்த தலைமுறை கொடுப்போம், நாங்களும் வரலாற்றை உருவாக்குவோம். எதுவும் இல்லாம வந்து இங்க உருட்டுற வேலையை நிறுத்துங்க.